பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடிய தனிப்பாடல்ல இருந்து அண்டத்தமரரும் மாயனும் வேதனும் அந்தணரும் பண்டத்தனை தவம் செய்தனரோ மணப்பந்தலிலே துண்டப் பிறையணி சொக்கர் கைத்தாலிக்கு நீ துணிந்து கண்டத்தை நீட்டினையே கூடல் வாழும் கயல்கண்ணியே என்பது பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடிய பாடல். கட்டளை கலித்துறையால் பாடியது. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை வாழ் மீனாட்சியே, பிறை அணிந்தவன் யாரு? சொக்கன். மதுரை வாழ் மீனாட்சியே, பிறை அணிந்த சொக்கன் மணப்பந்தலில் தாலி கட்டும் போது நீ உன் கழுத்தை காட்டினையே, அதனை காண தேவர்கள், திருமால், பிரம்மன் முதலானோர் எத்தகைய தவம் செய்தார்களோ என்பதுதான் இந்த பாடலினுடைய பொருள். அண்டத்தமரரும் மாயனும் வேதனும் அந்தணரும் பண்டத்தனை தவம் செய்தனரோ மணப்பந்தலிலே துண்டப் பிறையணி சொக்கர் கைத்தாலிக்கு நீ துணிந்து கண்டத்தை நீட்டினையே கூடல் வாழும் கயல்கண்ணியே என்பது பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடிய பாடல். மீனாட்சி அம்மையார் திருக்கல்யாணத்தை சிறப்பித்து பாடியதுதான் இந்த பாடல்.